ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்து புக் ஃபேருக்கு வந்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி நெய்வேலிக்கு வாங்க, என்னென்ன புக் இருக்குன்னு போய் பார்ப்போம். பசங்களுக்கு தேவையான புக்கெலாம் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்காக போட்டிருக்காங்க. இந்த புக் ஃபேரில் அங்கே பாருங்கள், பசங்களுக்கு தேவையான எல்லா புக்குமே இருக்குது.
எல்லாம் தான் இருக்கு.
பாருங்கள், ஸ்டிக்கர் புக்கு, அதாவது டிராயிங் புக்கு எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய புக்கெலாம் இருக்குது பாருங்கள். நாங்கள் எடுத்துருக்கிற இந்த புக்கு வந்து தெனாலிராமன் கதைகள், அப்புறம் வந்து மரியாதை ராமன் கதைகள், ரெண்டு புக்கும் வந்து எங்களுக்கு தேவைப்படுது.
மரியாதை ராமன் கதைகள்.
நாங்கள் அதை எடுத்துருக்கோம் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணலாம். நிறைய புக்கெலாம் இருக்குது இந்த புக் ஃபேரில் பாருங்கள்.
பில்லு போட்டு தர சொல்லுங்க, காசு கொடுத்து. இறந்த என்ன?
திருவள்ளுவர் கதைகள் எல்லாமே இருக்குங்க.
திருவள்ளுவர் தெளிவு.
இது தெளிவுரை சூப்பர் சூப்பர். எல்லா புக்குமே இருக்குது. நாங்கள் வந்து ரெண்டு புக்கு எடுத்திருக்கோம். அதுக்கான பில்லு போட்டு வாங்கிக்கிறோம் நாங்கள்.
வர வர புக்கு பாது வாங்கிட்டு வரேன்.
பாருங்கள், புக் ஃபேரில் எவ்வளோ மாடலான ஒரு குதிரைகள்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்ன பசங்களுக்கு தான் தேவைப்படும், ஆனால் எங்களுக்கு தேவைப்படாது. நாங்கள் தேடி வந்தது இந்த சமையல் புக்கை தாங்க தேடி வந்தோம். இதில் ஒரு சில புக்குகள்லாம் இருக்குது, நாங்கள் அதான் பார்க்குறோம். கார்ட்டூன் படத்துக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் பாருங்கள். இங்கே வந்து புக் ஃபேருன்றது வந்து பெரிய ஒரு கடைத்தெருவு போலே இருக்குது பாருங்கள்.